ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கண்ணியத்திற்கு சொந்தக்காரர்களான கன்னிராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் நம் வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொண்டால் அதை எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். ஒரு கிரகம் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் சரியாக இருக்கும். எப்பயுமே நவ கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகங்கள் தான் எல்லாருக்குமே சரியில்லாமல் இருக்கும். மற்ற அத்தனை கிரகங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறா போல தாங்க இருக்கும். அதனால் அந்த ஒரு கிரகம் சரியில்லைன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், பயப்பட ஆரம்பிப்போம். அதுக்கு கொஞ்சம் காரணம் இந்த சனி கிரகம், குரு, ராகு, கேது இதெல்லாம் பார்த்து பயப்படுறது. அப்படி எதுக்குமே பயப்பட தேவையில்லைங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு கிரகம் சரியில்லைன்னா மற்ற கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ கிரகம் சரியில்லாததையும் சரி பண்ணுறதுக்கு தான் மற்ற கிரகம் நமக்கு இருக்குது. கடவுளோட அனுகிரகம் இருக்குது, கடவுள் துணை இருக்குது. அப்போ எதுக்கு நம்ம பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது வரைக்கும் கிரக பயிற்சி ஆகி எனக்கு பிரச்சனை தான் இருக்குது, நான் அந்த பிரச்சனையில தான் இருக்கிறேன்னு சொல்கிறது உங்களோட கண்ணோட்டமாக இருக்கலாம். அதுக்கு காரணம் கிரகங்கள் கிடையாதுங்க. கிரகம் சரியில்லாத போது நாம் எதை செயல்படுத்துகிறோமோ அதுவே தான் நமக்கு வந்து வினையாக முடியறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கிரகம் சரியில்லாத பொழுது நீங்கள் பொருள் வந்து பொருளாதாரத்தை நம்ம சேஃப்டி பண்ணணும், தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. முதல்ல நீங்கள் நினைக்கிறது அதான். அதுக்கு நீங்கள் தப்பிச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை பத்திரப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை எடுத்துகிட்டு போய் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை வேற எங்கேயாவது நான் கொடுத்து வைக்கிறேன்னும் பொழுது தான் இது வந்து பிரச்சனையாக மாறுற காலத்தில் நீங்கள் வந்துடுறீங்க. அப்போ தான் அதோட கிரகத்தோட வேலையும் செய்ய ஆரம்பிக்கிறது. கிரகங்கள் எப்பொழுதும் தன்னால் தன்னிச்சையாக செய்யாதுங்க. நாம் ஏதாவது ஒரு வேலையை செய்யும் பொழுது அது நல்ல வேலையாக இருந்தால் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நாம் செய்யறது தெரியாத தேவையில்லாத வேலையாக இருக்கும், இல்லை நம்ம தகுதிக்கு சரியில்லாத வேலைகளை நாம் செய்யும் பொழுது தான் கிரகங்கள் அதோட வேலையை தவறுதலாக நமக்கு காமிக்கிறது. இதனால தான் நிறைய கிரக பயிற்சி ஆன உடனே நிறைய பயப்படுவாங்க. நிச்சயமாக பயப்பட தேவையில்லைங்க. நாம் செய்யக்கூடிய செயல் சரியாக இருந்தால் எந்த கிரகமும் எதுவும் நம்ம வந்து எதுவுமே பண்ணாதுங்க. நல்ல வழிக்கு தான் எடுத்துகிட்டு போவோம். கிரக பெயர்ச்சியால் நிறைய பேர் இதை நினச்சி பயப்படுறது, அதே ஒரு பிரச்சனையாக பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த பெயர்ச்சி வருது, அந்த பெயர்ச்சி வருது, ஏற்கனவே கஷ்டப்படுறேன், இதில் வேறு இந்த பெயர்ச்சி வந்தால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற போல் பலகீனமாவீங்க. நிச்சயமாக பலகீனம் ஆகாதீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக நிலவரம் எப்படி இருக்குது, எந்த கிரகங்கள்லாம் நல்ல நிலையில் இருக்குது, எதனால் நமக்கு சப்போர்ட் அதிகமாக கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு குரு நல்ல இடத்துல வராருங்க. குரு உங்களுக்கு தேவையானதை செய்வதற்காகவே உங்களுக்கு வராருங்க. குரு நல்ல இடத்துல இருக்குது, நல்ல பெயர்ச்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுது.
மாற்றம் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் தொழில் செய்து நிறைய இடத்துல ஒன்று தோற்று போயிருப்பீங்க, இல்லைன்னா செய்ய முடியாமல் தவிச்சிட்ருப்பீங்க. நீங்களும் இதை செய்யணும் அப்படின்ற மனசளவில் அவ்வளோ ஆர்வம்லாம் இருக்கும். செயல்படுத்துறதுக்கு என்னென்னோ திட்டம்லாம் போடுவீங்க, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ குரு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் பொழுது குருவால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றம் நிச்சயமாக ஏற்பட போகுது. தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். தொழில் அதிகமாகவே இருந்தாலும் நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டா போதுங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, எந்த வேலை செய்ய போகிறீங்களோ அந்த வேலையை பற்றி ஃபுல் டீட்டெயில் நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கணும். அதற்கு முதலீடு எவ்வளவு, லாபம் எவ்வளவு, பொருளாதாரத்துக்கு எவ்வளோ நாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நம்ம கையில் எவ்வளோ இருக்குன்றத முதல்ல எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரியாக இருக்கும். எடுத்தன் கவுத்தன் ஏதாவது செஞ்சால் ஒன்றும் பலன் இருக்காது, அது தவறான பலனாக தான் கிடைக்கும். அப்புறம் கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறது நம்மளோட அறியாமை தான். எந்த கிரகமும் யாரையும் அழிப்பதற்கே கிடையாதுங்க. எல்லா கிரகங்களும் மனுஷங்களை வாழ வைக்கிறதுக்காக இறைவன் படைக்கப்பட்டது. நமக்கு நிறைய பாடத்தை தான் கற்றுத்தருது. நாம் தவறு செய்யும் பொழுது அதற்கான சரியான வழிகளை காமிப்பதற்கு தாங்க கிரகம் பெயர்ச்சி எல்லாமே வர்றது. அதனால் பயப்படாதீங்க. இந்த தொழில் வந்து சரியாக இருக்கணும்னா நீங்கள் உங்களோட முயற்சியை முழுசாக போடுங்க. அதே போல் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் ஈடுபாடோடு இருங்க. எந் எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, தனியாராக இருந்தாலும் பரவாயில்ல, அரசாங்க வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வேலையாக இருந்தாலும் உங்களோட வேலையில் முழு முயற்சி போடுங்க. அதில் வந்து நல்ல ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்குது உங்களுக்கு. அதே போல் குருவால் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் நிச்சயமாக. இப்போ வந்து உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உயர்கல்வி, அவங்க விருப்பப்பட்ட கல்வி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த காலேஜ் வேணும், எந்த படிப்பு வேணும் அப்படின்னு இவங்க இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர் மாணவர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குதுங்க. தொழிலும் நல்லா இருக்குது, மாணவர்களுக்கும் நல்லா இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டாகுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேங்க, எனக்கு கிடைக்கவே இல்லை, நல்ல வரன் கிடைக்கல, வரன்லாம் வருது ஆனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாக இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தகுந்த வரனை குரு பகவான் அனுப்பி வைப்பார். கடவுளோட அனுகிரகம் எப்பயும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. அதனால தான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வரார். நல்ல இடத்துல வரும்பொழுது இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த பெயர்ச்சி ஆனாலும் சரி, எந்த கிரக மாற்றம் ஏற்பட்டாலும் சரி, நீங்கள் செயல்படுத்தும் முறையை தெளிவாக செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கே அது புரிய ஆரம்பிக்கும். எதையும் பார்த்து ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல, எதையும் பார்த்து பயப்படாதீங்க. சனி தசை நடக்கக்குள்ள நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, வீடு கட்டியிருப்பாங்க, புதுசாக தொழில் முயற்சி பண்ணுவாங்க. எல்லாமே அவங்க ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு தகுதிக்கு உட்பட்டு செஞ்சது. அதனால் அவங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்கும். எது ஒன்றும் நம்ம தகுதி என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க.
குடும்ப ஒற்றுமை ஏற்படும். குரு நல்லா இருக்கும் பொழுது உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாமே இனிமேல் வந்து ஸ்மூத்தாகிடும். அதெல்லாம் அவங்க மனசில் எடுத்துக்காமல் கொண்டுட்டு போயிடுவாங்க. நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. வருங்காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்கிறதுனால அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி ஒரு நாள் சண்டை காலம் ஃபுல்லாக இழுக்காதுன்னு சொல்லாதீங்க. இந்த சண்டை தான் கடைசி வரைக்கும் ஒரு பேச்சுக்காகவே இருந்துகிட்ருக்கும். நீங்கள் ஏதாவது தெரியாமல் வாய் விட்டுருப்பீங்க, அது பெரிய பிரச்சனையில் போய் முடியும். அதனால் வார்த்தைகளை மட்டும் பார்த்து விடுங்க. குடும்பத்தில் முதல்ல குடும்பத்தில் நீங்கள் எது பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் எல்லாரையும் யோசித்து பேசுங்க. அதுதான் சரியான வழியும் கூட. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. சூரியன் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இதனால் என்ன பெரிய தொந்தரவான்னா பெரிய தொந்தரவு ஏற்படாது. உங்களுக்கு தேவையில்லாத நட்பு உறவுகள் வரும். யாருன்னே தெரிய மாட்டாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் அவங்க உங்கள் பேரை சொல்லிவிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. கெட்ட பேர் உங்களுக்கு வந்துடும். அதனால் அதை மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறவங்கக்கிட்ட யார் யா எப்படி இவங்கன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க. உங்கள் பேர் கெட்டுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் பெரிய பயப்பட தேவையில்லை. உறவுகளுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வரா மாதிரி இருக்கும். நீங்கள் சொல்லாததை சொல்லிட்டதா சொல்லி பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத பட்சத்துக்கு அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணுங்க, சரியாக போயிடும். வாழ்க்கை ஒளிமயமானதாக ஆக்கி கொடுத்துருவாருங்க சூரிய பகவான். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தந்தை வழி உறவுகளால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படியோ அவங்க வந்து ஏதாவது தேவையில்லாமல் உங்கள் பேரில் பொறாமையிலையோ காழ்ப்புணர்ச்சியிலையோ இல்லை தேவையில்லாத எரிச்சல்லையோ அவங்க உங்ககிட்ட கடுகடுன்னு இருப்பாங்க. இல்லை உங்களை பற்றி ஏதாவது தப்பான தகவலை பரப்பி விட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தாய் வழி உறவு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தாய் வழி உறவு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பயும் பார்த்து பழகிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தந்தை வழி உறவுக்கிட்ட நிச்சயமாக பார்த்தே பழகுங்க, வேறு வழி இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அப்படி இருக்குது. கொஞ்சம் காலம் மாறிடுச்சுன்னா அதுவும் சரியாயிடும். சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. சந்திரன் சாதகமாக இருக்கிறது இது பெரிய விஷயம். மன தெளிவு ஏற்படும். இவ்வளோ நாளாக ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. யார் சரி யார் தப்புன்னு தெரியலையேன்னு ஒரு குழப்பம், நாம் செய்யறதெல்லாம் சரியான ஒரு குழப்பம், நமக்கு நடக்கிறதெல்லாம் சரியான ஒரு குழப்பம், இந்த மாதிரி நிறைய குழப்பம், மன உளைச்சல், கவலை, இதில் இருந்து இனி விட பெற போகிறீங்க. இதுலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை இனிமேல் உங்கள் மனசுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டீங்க. அப்படியே போனாலும் அது மனசே சொல்லிடும், இது ஒரு பிரச்சனை எல்லாம் தூக்கிட்டு எடையை ஓடிப்போ அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனக்குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு. இனி பெரிய விஷயமே வந்தாலும் அதை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காது. உங்கள் மனசு தெளிவாக இருக்கும். அதனால் மனக்குழப்பம் இல்லாத பொழுது உங்கள் வேலை வாய்ப்பு சுத்தமாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் சரியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். சந்தோஷமான சூழ்நிலையை மனசு அமைச்சு கொடுத்துருங்க. உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. யார்கிட்டயாவது பேசுனா கூட அமைதியாக பேசுவீங்க.
ஓரளவுக்கு இனிமையாக அன்பாக பேசுவீங்க. எடுத்த கவுத்தன்னு பேச மாட்டீங்க. வார்த்தைகளை தேவையில்லாமல் விட மாட்டீங்க. கொஞ்சம் யோசித்து புத்திசாலித்தனமாக பேசுவீங்க. முகம் எப்பயும் ஒரு பொலிவாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா சந்திரனோட இது வந்து அழகு தானே, அது உங்களுக்கு ஒரு அழகு கிடைக்கும், தேஜஸ் கிடைக்கும். இதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்குது. செவ்வாயும் அதே போல் சாதகமாக இருக்குதுங்க. செவ்வாயும் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கிறது இன்னும் பலம்தான், தப்பு கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார். செவ்வாய் வந்து ஒரு கிரகத்தில் ஒரு ராசியில் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார். இருந்தாலும் அந்த இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்லதை செய்து விட்டு போவாருங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூமி இடம் வாங்குறதுக்கு வேணுமா வேணாமான்னு அவர் பார்ப்பார். நீங்கள் அதுக்கு கரெக்டாக இருக்கீங்களா நீங்கள் பார்த்துக்கோங்க. பூமி யோகம் உண்டாகும். அது சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் வந்து செயல்பாடு பண்ணுங்கள், நல்லது. அதே போல் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு இது சாதகமான காலம். ஏன் அமையவே அமையாதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட திடீர்னு வந்து எனக்கு அந்த இடத்த முடிச்சு கொடுங்கன்னுவாங்க. நீங்களும் முடிச்சு கொடுத்துட்டு அதற்கான பணத்தை வாங்குவீங்க. உங்களுக்கு கையில் பண வரவு ஏற்படும். இது நல்ல ஒரு அமைப்பு தாங்க, தப்பு கிடையாது. அதே போல் புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு நல்லா இருக்கிறது இன்னும் சிறப்பு. புதன் உங்களுக்கு நல்லா இருக்கார். புதன் ராசிநாதன் உங்களுக்கு சிறப்பான வழியை ஏற்படுத்தி கொடுக்குறார். சிந்தனையில் தெளிவு, அறிவில் தெளிவு ஏற்படுத்தி கொடுப்பார். செய்யும் வேலை தெளிவாக இருக்கும். புதன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். எந்த வேலை செஞ்சாலும் நேர்த்தியாக செய்வீங்க, சரியாக செய்வீங்க, பாராட்டு வாங்குவீங்க. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புதன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கார். புதனால தான் இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையில் இன்னும் மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா, உற்ற மாட்டார், தூக்கி நிறுத்துவார், சப்போர்ட் பண்ணுவார். கையெழுத்தெல்லாம் அழகாகும். வீடு கட்டுறவங்களா இருந்தால் வீடெல்லாம் நேர்த்தியாக கட்டுவீங்க, அழகாக கட்டுவீங்க, பார்த்து பார்த்து செய்வீங்க. எல்லா வேலையும் அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் புத பகவானால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. சுக்கிரன் உங்களுக்கு நீச்சமாகறாருங்க. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். சுக்கிரன் நீச்சமாகிறது என்னன்னா, பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வரவு இல்லாமல் இருக்கும். பொருளாதாரம் விரயம் ஏற்படுறதோ இல்லையோ, வரவு ஏற்படணும் இல்லையா? உங்களுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே ரொம்ப நொந்து போய் இருக்கிறேன், இப்போ பொருளாதாரம் வரலன்னா நான் என்ன பண்ணுறதுன்னா, மற்ற கிரகங்கள் உங்களை காப்பாற்றும். இருந்தாலும் சில சில வழியில் பொருளாதாரம் தடை பண்ணுறதுக்கு பார்க்கும். சுக்கிரனால் அதுதான் முடியும். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருந்துச்சுன்னா ஆஹா ஓஹோன்னு ஆயிடுவாங்க. கொஞ்சம் சரியில்லாத பொழுது தேவையில்லாமல் வர வேண்டிய இடத்துல இருந்து எதிர்பார்க்குற எடு எடுத்துகிட்டு இருப்பீங்க, எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இன்றைக்கி வந்துருன்ட்டு கடைசியில் வராது. உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எந்த விதத்துலேயும் பொருளாதாரத்தை எதிர்பார்த்து நிற்காத அளவுக்கு நீங்கள் சரியாக இருந்துக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதே போல் தேவை இல்லாதவர்களுக்கு பணம் கொடுக்காதீங்க. ஏற்கனவே எத்தனையோ பேர் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, முதுகில் குத்திருப்பாங்க. இன்னமும் புரிஞ்சிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உங்களை நீங்களே ஸ்டடி ஆக்கிக்கணும்னா ஃபஸ்ட்டு பொருளாதாரத்தை மற்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கறத நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன தேவைன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த அடி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை இருக்குது.
வர்றதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருந்துட்டீங்கன்னா உங்களை யார் காப்பாற்றுவா? இப்போ கீழே விழுந்தப்ப யாராவது தூக்கி விட்டாங்களா? உங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களா? எதுவுமே இருக்காது. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. வாங்கி சாப்பிட்டவங்க தாங்க அதிகமாக உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. மற்றவங்க கூட உங்களை போனால் போதுன்னு விட்டால் கூட உங்களை வா வாங்கி சாப்பிட்டாங்க பாருங்க, அதுக்கே அவங்க உங்ககிட்ட இருந்து அசிங்கப்படுத்துவாங்க உங்களை. அதனால இதை மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் த தள்ளியே இருங்க, கவனமாக இருங்க. பேசும்போது நிதானமாக பேசுங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. என்கிட்ட அவ்வளோ பொருள் இருக்குது, இவ்வளோ இருக்குது அப்படின்னும் பொழுது உங்ககிட்ட இருந்து அவங்க பொறாமையில் அடையாதான் முயற்சி பண்ணுவாங்க, இல்லை வேறு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. இதெல்லாம் தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன பேசணும் ஏது பேசணும்னு ஃபஸ்ட்டு யோசித்து பேசுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுருங்க, அது உங்களுது, நீங்கள் வச்சுக்கோங்க. அதையே மற்றவங்க கிட்ட சொல்கிறீங்க, அப்போ அவங்க உங்ககிட்ட இருந்து பறிக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. இல்லை பொறாமையில் அவங்க வேறு ஏதாவது திட்டம் திட்டுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும், வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிம்மதி வேணும்னா இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை மறைச்சு தான் ஆகணும். மறைமுகமாகவே இருங்க, தப்பு கிடையாது. என்றைக்கும் உங்கள் பொருள் உங்ககிட்டயே இருக்கும், நிம்மதியும் உங்ககிட்ட இருக்கும். அடுத்த கிரகமான சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு, நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவான் நல்லா இருந்தாலே தேக ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக உடம்புல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், குழப்பம் இருக்கும், மனசுக்குள்ளே ஒரே தெளிவு இல்லாமல் குழப்பமாக இருப்பீங்க. இப்போ எல்லாமே மாறுதுங்க, நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுப்பார், ஆயுளை நீட்டிப்பார், உங்களுக்கு ஆயுள் பலம் ஏற்படும். இனி எந்த கவலையும் கிடையாது, பிரச்சனை கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம். வாழும் காலம் உங்களுக்கான காலம் நினச்சி வாழுங்க, நிச்சயமான நல்ல பலன் கிடைக்குதுங்க. உங்களோட உழைப்பை மட்டும் நம்புங்க, உங்களை மட்டும் நம்புங்க. யாரை பார்த்தாலும் பெருமையாக பேசுறது, யாரை பார்த்தாலும் அவங்க தான் பெருசாக செய்யறதா நினைக்கிறது, இதுல இருந்தெல்லாம் வெளியே வாங்க. எப்பயுமே உங்களை பெருசாக நினைங்க, நீங்கள் செய்கிற செயல் தான் சூப்பர்னு நினைங்க. அதே போல் நீங்கள் செய்யும் அளவுக்கு மற்றவர்கள் உண்மையாலுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அது உங்களுக்கு தெரியாது, உங்களோட பலம் உங்களுக்கு தெரியாதனால தான் இத்தனை நாளாக மற்றவங்க தான் இன்னும் பெருசாக செஞ்சதா அவங்க கூடயே இருந்துட்டு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நிற்கிறீங்க. மற்றவங்களை விட நீங்கள் தாங்க பெஸ்ட்டு. எதுலையா இருந்தாலும், செயல்லையா இருந்தாலும் தொழிலையா இருந்தாலும் நீங்கள் தான் பெஸ்ட்டு. ஊக்கத்தில் எல்லாத்துலையும் நீங்கள் தான் பெஸ்ட்டு. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல் நடந்துக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கையாக இருக்குது. அதை வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க, விட்டு கொடுத்துறாதீங்க. ராகு கேது உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. இது இன்னும் பலம். ராகுவும் கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு பலமாக இருக்குது. சனி பகவான் பலமாக இருக்காரு, குரு பகவான் பலமாக இருக்காரு, புதன் பகவான் பலமாக இருக்காரு, செவ்வாய் பலமாக இருக்காரு. இப்படி எல்லாமே ஒரு இடத்துல பலமாக அமையும் பொழுது ஒரு சில கிரகங்கள் சரியில்லைனாலும் அது பெரிய பிரச்சனை கிடையாது. எல்லாத்தையும் சரி பண்ண இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதனால ராகு கேது உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ராகு உங்களுக்கு மனோ வலிமையை ஏற்படுத்தி கொடுப்பார். எது செய்தாலும் இதை என்னால் செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுப்பார். கவலையை மறக்க சொல்லுவார். ராகு தசை வருதுன்னா பொருளாதாரம் மேம்படுதுன்னு அர்த்தம். நல்லது நடக்க போகுது, திடீர் யோகம் உண்டாகும், கவலைப்பட தேவையில்லை.
இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலம்னு நினச்சிக்கோங்க. அதே போல் கேதுவால் உங்களுக்கு என்னென்னா, கேதுவால் நல்ல பலன் தாங்க. அதுவும் கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது பகைவரைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி விட்டுரும். இனிமேல் எதிரிகள் உருவாக மாட்டாங்க. ஏற்கனவே இருந்தவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக்கி வச்சிரும். கேது உங்களுக்கு நல்லது. அதே போல் கேது கெட்டவங்களை துரத்தி விடுறதுக்கு தான் அது. அது சரியில்லைனா தான் எங்கே இருக்கிற கெட்டது நம்மளை தேடி வரும். இப்போ அவர் சரியான இடத்துல இருக்கும் பொழுது உங்கள் கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான காலம் வந்துருச்சு. நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கோங்க. நம்பிக்கையாக இருங்க. நிறைய நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிக்காரர்கள் நிறைய நல்ல நல்ல முடிவு எடுப்பீங்க. தீர்க்கமாக இருக்கும். அது மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். பேர் புகழ் வரும். இதனால் நிறைய மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கடவுள் உங்களுக்கு துணையாகவே இருந்துகிட்ருக்கார். கடவுள் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் இப்போ கொடுத்துட்ருக்கார். அதை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நிச்சயமாக ஆலோசனை பண்ணுங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு செயல்பாட்டில் இறங்குங்க. முழுசாக வெற்றி கிடைக்கும். எடுத்தேன் கவுத்தனோ ஏனோ தானோன்னோ செஞ்சுத்தான் ஆகணும்னோ செய்யாதீங்க. அது நல்லா இருக்காது, சரி வராது, உங்களுக்கு வெற்றி தராது, தோல்வியை ஏற்படுத்தி மனசில் இன்னும் பாரத்தை கொடுத்துரும். இனி எந்த செயல் செய்தாலும் காரியத்தில் வெற்றி உண்டாகுங்க. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியாக தான் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல பலனை கிடைக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனசுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நல்லதாகவே நடக்க போகுதுங்க. பெருமாள் வழிபாடு மட்டும் உங்களுக்கு சிறப்பான ஒன்றுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த பெருமாள் கோவிலுக்கு வேணாலும் போங்க. சனிக்கிழமையில போனாலும் சரி, திங்கக்கிழமையில போனாலும் சரி, போனீங்கன்னா நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நிறைய மாற்றம் ஏற்படும். சூரிய நமஸ்காரம் தினம்தோறும் பண்ணுங்க, இன்னும் முன்னேறுவீங்க. கவலை தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. காலம் உங்களுக்கு கனிவான காலத்தை தருதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா.